வணக்கம் நண்பர்களே, இந்த ஒரு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு நமக்கு அக்ஷயாவோட குழுக்கள் பார்த்தீங்கன்னா இருக்குது. அந்த ஒரு குழுக்களுக்கு பெஸ்ட்டான கெஸிங் நம்பர்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஓகேவா? அக்ஷயா அப்படின்னு சொல்லும்போது எழுபத்தி ஒன்று தொண்ணூறுலேருந்து எழுபத்தி ஒன்று தொண்ணூற்றி ஒம்பது வரைக்கும் உள்ள அந்த ஒரு பத்து செட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பெஸ்ட்டாக இருக்கும். இந்த நம்பர் கிடச்சா அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணிக்கோங்க. ஸோ இது வந்து கிடைக்கிறது கொஞ்சம் ரேர் தான், பட் இருந்தாலும் ட்ரை பண்ணிக்கோங்க. ஓகேவா? அதுக்கப்புறமா இருபத்தி ஒன்று எழுபதுலேருந்து இருபத்தி ஒன்று எழுபத்தி ஒம்பது வரைக்கும் உள்ள அந்த ஒரு பத்து செட்டுமே நல்லாயிருக்கும். இதில் ஏதாச்சும் நம்பர்ஸ் கிடச்ச அப்படின்னாலும் கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். இதுவுமே உங்களை வந்து ப்ரைஸ் அடிக்க நிறைய சான்சஸ் இருக்குது. பதினாறு ஜீரோ ஜீரோலேருந்து பதினாறு ஜீரோ ஒம்பது வரைக்கும் உள்ள அந்த ஒரு பத்து செட்டு கிடைச்ச அப்படின்னாலும் கண்டிப்பாக ட்ரை பண்ணிக்கோங்க. இதுவுமே நாளைக்கு வந்து உங்களை வந்து ப்ரைஸ் கொடுக்க நிறைய சான்சஸ் பற்றினா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் முப்பத்தி ஒன்று தொண்ணூறுலேருந்து முப்பத்தி ஒன்று தொண்ணூற்றி ஒம்பது வரைக்கும் உள்ள அந்த ஒரு பத்து செட் கிடைச்ச அப்படின்னாலும் கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். ஸோ இதுவுமே ஒரு பெஸ்ட்டான நம்பராக இருக்கும். இந்த நம்பர் கிடைச்ச அப்படின்னாலும் ட்ரை பண்ணலாம். ஓகேவா? இது மட்டும் இல்லாமல் தொண்ணூற்றி ஒன்று அறுபதுலேருந்து தொண்ணூற்றி ஒன்று அறுபத்தி ஒம்பது வரைக்கும் உள்ள அந்த ஒரு பத்து செட் கிடைச்ச அப்படின்னாலும் கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். இதுவுமே நாளைக்கு வந்து நமக்கு ப்ரைஸஸை வாங்கி தர நிறைய சான்சஸ் பற்றினா இருக்குது. இந்த நம்பர் கிடைச்ச கிடச்சுன அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணிக்கோங்க. ஓகேவா? அது மட்டும் இல்லாமல் ஒருவேளை நீங்கள் வந்து பண்டில் எடுக்க போகிறீங்க அப்படிங்கிற அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ பண்டிலை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு நமக்கு அறுபத்தி ஒன்று ஐம்பதுலேருந்து அறுபத்தி ஒன்று எழுபத்தி நாலு வரைக்கும் உள்ள அந்த ஒரு பண்டில் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். அந்த ஒரு பண்டில் கிடச்ச அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நமக்கு நாற்பத்தி ஆறு ஜீரோ ஜீரோலேருந்து நாற்பத்தி ஆறு இருபத்தி நாலு வரைக்கும் உள்ள அந்த ஒரு பண்டில் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். அந்த ஒரு பண்டில் கிடச்ச அப்படின்னாலும் கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். ஓகேவா? ஸோ இதில் எது கிடைச்ச அப்படின்னாலும் கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணிக்கோங்க. ஓகே நண்பர்களே, ஸோ இந்த ஒரு வீடியோ அவ்வளோதான். இந்த ஒரு வீடியோ பிடிச்சிருந்தா அப்படின்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். இதை மாதிரி வேறு யாராச்சும் டிக்கெட் எடுப்பாங்க அப்படின்னா அவங்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணிடுங்க. ஓகேவா? ஸோ thanks for வாட்சிங்.